Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பண்ண போ பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருமே வந்துட்டு pencil யூஸ் பண்ணுவோம். சில பேர் வந்து டிப் pencil யூஸ் பண்ணுவாங்க. அந்த டிப் பென்சிலையும் சரி, நம்ம யூஸ் பண்ணுற natraj pencil, absara பென்சில்லையும் HBன்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் வந்து போட்டிருப்பாங்க. இது வந்து எப் எதுக்காக அப்படின்னா, நம்ம பாதி பேர் வந்து அதை தெரியாமல் யூஸ் பண்ணிகிட்ருப்போம். ஆனால் பென்சிலில் கூட இவ்வளோ வேரியன்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நிறையா இருக்குது. அது எல்லாமே உங்களுக்கு நான் சொல்கிறேன். பென்சிலால் கோடு போட்டால் சுமார் முப்பத்தஞ்சு மைல்கள் தொடர்ந்து செல்ல முடியும் அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து நிறையா பேருக்கு தெரியாமல் இருக்கும். ஒரு பென்சிலை வந்து நம்ம வச்சு ஒரு முப்பத்தஞ்சு மைல்கள் வரையும் கோடு போடலாம் அப்படிங்கிறாங்க. இந்த சிறிய விஷயம் மிகவும் விசித்திரமாக இருந்தாலும் சொல்லப்போனால் படிப்பதிலிருந்து வரைதல், தையல் தைக்கிறதுலேருந்து கோடு போடுறது எல்லாமே நம்ம வந்து pencil தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் இந்த pencil குணங்களை பற்றி நமக்கு வந்து எதுவும் தெரியாது. பென்சிலால் சுமார் நாற்பத்தஞ்சாயிரம் வார்த்தைகளை வந்து எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஃபிக்காக கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது எப்படின்னா, ஒரு பென்சிலை நாற்பத்தஞ்சாயிரம் வார்த்தைகள் வந்து எழுதலாம் அப்படின்னு. அமெரிக்காவில் மட்டும் ஒவ்வொரு ஆண்டும் இருபது மில்லியன் பென்சில்கள் வந்து பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் நம்ம நாட்டில் வந்து எத்தனை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது. அதுக்கான கணிப்புகளும் வந்து சொல்கிறதுக்கும் அவ்வளோ ஈஸி கிடையாது. பென்சிலில் வேறுபாடுகள் வந்துட்டு அவ அது அதோட தன்மையை பொறுத்து வந்து இப்போ நிறையா பேர் வச்சுருக்காங்க. பெரியவர்கள் வந்து பலர்கள் வந்து இன்றும் வந்து pencil வந்து பயன்படுத்தி நம்ம பார்த்துருக்கோம். அதாவது பெரியவங்கலேருந்து சின்ன வரையும் எல்லோரும் pencil யூஸ் பண்ணுறாங்க. சிலவற்றை அதிக கருப்பு நிறத்தில் வரைய பயன்படுத்துவாங்க. சில சிலவற்றை வந்து லேசான டாட் வைக்கிறதுக்கும், சில பென்சில்களை வந்து எழுதும்போது காகிதத்தில் வந்து கீறல் ஒளி வந்து வரதுனால அழகாக எழுதுறதுக்கு வந்து சில பென்சில்கள்லாம் மாற்றுவாங்க. அப்படி வந்து பென்சிலில் பல வேறுபாடு இருக்குது. பென்சில்கள் தரத்தின் அடிப்படையில் பென்சிலை வந்து மூன்று முக்கிய வகையாக வந்து பிரிச்சிருக்காங்க. அதாவது கிரைன் கடினமாக இருந்தால் பென்சிலை வந்து ஹச்சு அப்படின்னும், போல்டு என்பது வந்து ஒரு பென்சிலை எப்படி கருப்பு அல்ல தடிமனாக இருக்குது, கருப்பு தடிமனாக எழுதுறதுக்கு வந்து பயன்படு பிரிச்சிருக்காங்க. Two B, three B, four B, five பியிலிருந்து eight B வரையும் இந்த பென்சிலை வந்து பிரிச்சிருக்காங்க. ஆனால் இந்த ஹச் அல்லது பிக்கு நிலையான மதிப்புகளும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. பென்சிலை எவ்வளோ நேர்த்தியாகவும் அழகாகவும் எழுதும் பொறுத்து அது வந்து ஃபைன் பாயிண்ட் உடன் வெளிப்படுத்த வச்சுருக்காங்க. பென்சிலோட லெட்டு கடினமாகும் போது ஹச்சின் அளவுகள் வந்து H, two H, three H, four H, five H, nine H வரையும் இருக்கும். அதாவது இது எல்லாமே வந்து டிராயிங் வரைகிறதுக்காக தனித்தனியாக யூஸ் பண்ணுறாங்க. அடர்த்தியான புள்ளிகள் அதிக அளவு வந்து வேணும் அப்படின்னா அந்த அந் அந்த இதுக்கு வந்து அதாவது க அதோட கருமை பாயிண்ட் அதிகமாக வேணும் அப்படின்னா B B two B, three B, four B அந்த மாதிரி நிறைய நிறையா எயிட் பி வரையுமே வந்து நிறையா வந்துட்டு யூஸ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி பென்சில்கள்லாம் யூஸ் பண்ணுறாங்க. ஒவ்வொரு நிறுவனமும் பென்சிலை வந்து வித்தியாசமாக வந்து உருவாக்குறாங்க. ஆனால் எந்த ஒரு நிறுவனத்தின் two h pencil வந்து three H pencil லெட்டை விட வந்து க கடினமாக தான் இருக்கும். பொதுவாக நாம் பயன்படுத்தும் HB பென்சிலில் பயன் பயன்படுத்துகிறோம். ஆனால் இந்த pencil வந்து லெட்டு கடினமாகவும் மற்றும் போதுமான கருப்பு நிறமும் இருக்கிறதுனால தான் நம்ம அதிகமாக வந்து HB பென்சிலையே வந்து யூஸ் பண்ணுறோம். ஆனால் பென்சிலில் இவ்வளோ வகையான பென்சில்கள் இருக்குது. பொதுவாக நம்ம வந்து pencil வேணும் அப்படின்னா நம்ம ஒரு ஷாப்புக்கு போயிட்டு ஒரு absara பென்சிலோ natraj பென்சிலோ கொடுங்க அப்படின்னா நமக்கு HB pencil தான் மேக்ஸிமம் தருவாங்க. ஆனால் பென்சிலில் இவ்வளோ வகையான pencil எல்லாமே இருக்குது. உங்களுக்கு அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு புக் ஷாப் புக் ஸ்டோருக்கோ எங்கே போயிட்டு டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பென்சில்னு கேட்டு பாருங்க, அவங்களே வந்து கொடுப்பாங்க. பொதுவாக வந்து சிவில் இன்ஜினியர் வந்து அவங்க ஸ்கெட்ச் பண்ணுற டிசைனுக்காக வந்து இந்த டிஃப்ரெண்ட் பென்சிலை வந்து யூஸ் பண்ணுவாங்க. நீங்களும் இந்த பென்சிலை இப்போ வாங்கி பா ரைட் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பென்சிலை பற்றின இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அப்போ.